அப்புறம் பார்த்திங்கன்னா கும்பம். கும்பராசிக்கு இப்போ குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். கும்பராசிக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பாக சொல்லக்கூடிய இடம் இல்லை. இடம் விட்டு வீடு விட்டு மார் மாற்றி இருக்க வேண்டிய, அதாவது வெளியிடங்களுக்கு சென்று குடியேறி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த கும்பராசிக்கு. ரொம்ப கவனம் தேவை. தனது உடல் சுகத்தில் ஆரோக்கியத்தில் மிக்க கவனம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த நாலாம் இடம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திடீர் பொருள் வரவு, அதிர்ஷ்ட வகையான பொருள் வரவு, ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்காம இருப்பீங்க. ஏதாவது ஒரு வர வேண்டிய பணமாக கூட இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வந்து சேரும். அந்த பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நேர நேர காலகட்டமாக இருக்கும் உங்கள் ராசிக்கு. இப்போ அதுக்கடுத்து விருச்சிகத்தில் பார்வை விழுது இல்லையா, குரு பகவானோட பார்வை. அப்போ அந்த மகரத்துக்கு வந்து பத்தாம் பார்வை, பத்தாம் இடத்தை பார்க்குறார். விருச்சிகம் விருச்சிகத்தை பார்க்குறதுனால தொழில் வந்து நல்ல விதமாக அமையும். ஏதாவது ஒரு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை அமையும். அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியான சொல்கிற மாதிரி அந்த இடத்துல நீங்கள் நடந்து பேர் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை வந்து குரு பகவான் உருவாக்கி தருவார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை மகரத்தையுமே குரு பகவான் பார்க்குறார். அப்போ பன்னெண்டு எட்டு ஒன்ப பன்னெண்டு எட்டு ஒன்பது எட்டு பத்து பன்னெண்டு எட்டு பத்து அப்படிங்கிற இடங்களை வந்து பார்க்கறதுனால, அதாவது தொழில் அமையும், ஒரு நிதானமான நிலையாக அது இருக்கும். உங்களோட கவனம் வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பகவான் கு கும்பராசிக்கு வந்து குரு பகவான் நாள்லையும் ஏற்கனவே ஜென்மச்சனியின் காலமாக வேறு இருக்குது இல்லையா. அதிகமான கஷ்டம் தரக்கூடிய காலமே பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி காலம்தான். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமும் வந்து உங்களுக்கு அதுதான். அதனால் விநாயகர் பெருமானை சனிக்கிழமை தோறும் வணங்கி வாருங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை தோறும் வணங்கி வாங்க. பிரதோஷ காலகட்டத்தில் வந்து சிவ வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய விதமாக இருக்கும். இந்த பிரதோஷ வழிபாடும் சனிக்கிழமை வந்து விநாயகர் வழிபாடுமே செஞ்சுக்கிட்டு வரணும் கும்பராசி அன்பர்கள்.